நடிகர் ரோபோ சங்கர் கலந்து கொண்ட கடைசி விழா அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று இணையத்தில் வெளியாக இருந்தது. அதை பார்க்கும்போதே நமக்கு கண் கலங்குது. சமீபத்தில் இளையராஜா அவர்களுக்காக பொன்விழா ஆண்டு ஐம்பதாவது ஆண்டு அவர் திரைத்துறையில் சாதனை செஞ்சதுக்காக ஒரு விழா எடுத்திருந்தாங்க தமிழக அரசு சார்பில். அந்த விழாவில் தான் ரோபோ சங்கரும் பங்கேற்றிருக்கார். பங்கேற்றதோடு மட்டும் இல்லாமல் முன்வரிசையில் அமர்ந்திருந்த தலைவர் Rajinikanth அவர்கள், மு க ஸ்டாலின் அவர்கள், கமல்ஹாசன் அவர்கள் இவங்க எல்லாத்தையுமே காலில் விழுந்து அவர் ஆசீர்வாதம் வாங்குகிறார். அவர் வந்து கமல்ஹாசன் அவர்களுடைய தீவிரமான ரசிகர். இருந்தாலும் தலைவர் Rajinikanth அவர்கள் மீதும் அவர் ஒரு மிகப்பெரிய பற்று மரியாதை கொண்டவர். ஏன்னா தலைவர் பற்றி நிறைய பேட்டிகளில் பேசியிருக்காரு. ஒரு முறை தலைவர் இவரை சந்திக்கிறதுக்கு நைட்டு வர சொல்லியிருக்காங்க. அதுவும் ஃபேமிலியோடு வாங்கன்னு சொல்லி ஃபேமிலியோடு வந்து புகைப்படம் எடுத்து அவங்கள வந்து பயங்கரமாக உற்சாகப்படுத்தியிருக்காங்க. இது பற்றி ரொம்பவே நெகிழ்ந்து போய் நம்ம ரோபோ சங்கர் பேசியிருந்தார். இருந்தாலும் இவ்வளவு சீக்கிரமாக அவர் போயிட்டார் அப்படிங்கிற விஷயத்த ஏற்க மனம் மறுக்க தான் செய்யுது. அவரை இழந்து வாடும் அவரது குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை தலைவரோட ரசிகர்கள் சார்பாக தெரிவிச்சுக்கிறோம்.